வணக்கம் மக்களை, சொன்ன பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நம்ம விஜே பார்வையும் காமு மாமாவையும் அண்ணன் தூக்கி போட்டு அடி அடி நடிக்கிறாப்ல. விஜே பாரு யோசிச்சிருப்பாங்க, அண்ணே நேத்து தானே எனக்கு குறும்போடெல்லாம் போட்டு அவ்வளவு பெரிய சப்போர்ட் கொடுத்தீங்க, அதுக்குள்ள என்ன அடிக்கிறியனே ஏனே அப்படி சொல்லிட்டு யோசிச்சிருப்பாங்க. ஆனா அக்காவுக்கு தெரியாது, அண்ணனை பொறுத்த வரைக்கும் நீதிடா நேர்மடா எல்லாருக்கும் அடிதாண்டான்னு சொல்லிட்டு 2 வாரங்களா எல்லாரையும் போட்டு அண்ணன் ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்காப்ல. அந்த வகையில இன்னைக்கு வீட்டுக்குள்ள எந்த டாபிக் எடுக்கிறாங்கன்னா வளர்ப்பு டாபிக். அப்படியே போன வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த ராஜாங்கம் டாஸ்கை செட் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாரையும் தூக்கி டீலக்ஸ் ரூம்ல அடைச்சிருப்பாங்க. அப்ப நம்ம விக்ரம், பாரு, அப்புறம் நம்ம காமு மாமா, இவங்க 3 பேருக்கு இடையில ஒரு பிரச்சனை வந்திருக்கும். விக்ரம போட்டு நம்ம காமு மாமாவும் பாருவும் போட்டு அடி அடி அடிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம காமு மாமா ஒரு வார்த்தை விட்டுருப்பாரு, வளர்ப்பு நல்லா பண்பா வளர்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை விட்டுருப்பாரு. அந்த டாபிக் எடுத்து போட்டு அடிக்கிறாங்க. பட் இதுல எனக்கு என்னன்னா, இதுக்கு முன்னாடி திவாகர் வந்து ஒரு தடவை காமு மாமா பார்த்து நல்ல வளர்ப்பு வளர்ப்பு அப்படி இருக்கு அப்படின்னு ஏதோ சொன்னதுக்கு திவாகரை போட்டு அடின்னு அடிச்சிருந்தாங்க. ஓகேவா, தண்ணி பழத்துக்கு நல்ல அடி விழுந்திருந்து. ஸோ அதையும் பார்த்த பிறகு கூட காமு மாமா திருப்பி அந்த வளர்ப்பை யூஸ் பண்றாருன்னா என்ன பண்ண சொல்லுங்க, ஒன்னு சொல்றதுக்கு. அந்த வகையில காமு மாமா அக்கா விட்டு தள்ளி வர்றது ரொம்ப நல்லது. அக்கா கூட ஒட்டிக்கிட்டே இருந்தா அண்ணனுக்கான வாழ்க்கை ஓஹோ அப்படின்னு போகாது, ஒய் அப்படின்னு போயிடுங்கிறது தான் உண்மை. ஸோ அந்த வகையில் அந்த டாபிக் எடுத்து போட்டு பேசுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு டாபிக் அதுக்குள்ள வரும். நீங்க நல்லா கவனிச்சுன்னா அண்ணன் அந்த டாபிக் சொல்லியிருப்பாங்க, சண்டை போட்டா ஒன்று சாப்பாடை கொட்டுறீங்க, இல்லை வார்த்தையை கொட்டுறீங்க, இல்லை வாந்தி எடுக்கிறீங்க, உங்களெல்லாம் என்ன சொல்லன்னு கேட்டிருப்பாங்களே. இதுல வாந்தி மேட்டரை நேத்தே பேசியாச்சு. அந்த சாப்பாடு மேட்டர் என்னன்னா, எப்போ வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ வீட்டுக்குள்ள காலங்காலத்தில் ஒரு சின்ன சண்டை வந்திருக்கும். வியாழக்கிழமை காலையில நினைக்கிறேன். என்னன்னா நம்ம எஃப்ஜே சாப்பிட்டுட்டு இருந்திருப்பாப்ல. அப்புறம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சோண்டு குழம்பு ஏதோ மிச்சம் இருந்திருக்கும் போல. அந்த குழம்பை எஃப்ஜே வந்து பாருக்கிட்ட கேட்கும்போது பாரு வந்து இல்லடா இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னு சொன்ன மாதிரி கொண்டுட்டு போயிருப்பாங்க. கொடுத்துருக்க மாட்டாங்க, அந்த கொஞ்சோண்டு குழம்பு கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அந்த கொஞ்சோண்டு குழம்பு சிங்குக்குள்ள கடந்திருக்கும். அதுக்கு எஃப்ஜி அவர்கள் சண்டை போட்டிருப்பாங்க. ஸோ அந்த டாபிக் எடுத்து போட்டு பேசுறாங்க போல. ஸோ எல்லா டாபிக்கும் கொஞ்சம் விவரமா பார்த்துடலாமா? ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை இன்னொரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த வளர்ப்பு டாபிக் ஓகேவா? வளர்ப்பு டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் காமு மாமா தான் தேவையில்லாம வார்த்தை விட்டாப்ல. ஏன்னா அண்ணன் வந்து தெளிவாக கேட்கறாங்க, சண்டையை போட்டா வார்த்தை விடுறீங்க, இல்லை வாந்தி எடுக்கிறீங்க, இல்லாட்டினா சாப்பாடை கொட்டுறீங்க, என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொருத்தவங்க வளர்ப்பை பத்தி பேசுறதுக்கு நீங்க யார் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. கேட்டுட்டு விஜே பாரு காமு ரெண்டு பேரையும் நிப்பாட்டி விட்டுட்டு ஒன்று சொல்லுவாங்க, உங்ககிட்ட கொடுத்தா நல்லா வளர்த்துருவீங்களா என்ன, உங்ககிட்ட கொடுத்தா நல்லா வளர்த்து வெளியே விட்டுருவீங்களா என்னன்னு சொல்லி கேட்பாங்க. கேட்டோன்னே ரெண்டு பேருக்கான மூஞ்சி செத்து போயிடும். இவங்க ரெண்டு பேரும் எங்க வளர்த்துட்டாலும். அதுல காமு மாமா என்ன சொல்லுவார்னா, சார் நான் பண்பா வளர்த்திருக்கீங்க அப்படின்னு தான் சொன்னேன் சார். ஏன்னா அவர் வந்து சொல்லியிருந்தாரு என்ன பண்பா வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அதை எடுத்து நான் சொன்னேன் சார், பண்பா வளர்த்துருக்காங்க, ஆனால் ரொம்ப பண்பா வளர்த்துருக்காங்க. ஒரு பொண்ணு அடிபட்டிருக்கும் போது அந்த பொண்ணை மார்க் பண்றீங்களா, ரொம்ப பண்பா வளர்த்துருக்காங்கன்னு தான் சொன்னேன் சார், வேற எதுவும் சொல்ல சார் சொல்லிட்டு காமு மாமா சொல்றாப்ல. காமு மாமா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, விஜே பாரு விட்டு தள்ளி வந்தீங்கன்னா நல்லது. விஜே பாரு கூட இருந்து விஜே பாருக்கு சப்போர்ட்டிவா பேசிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன் வாய்ப்பே கிடையாது, மாட்டிப்பீங்க.
மாட்டிப்பீங்க. நேத்தும் அந்த சபரி பிரச்சனையில நம்ம அண்ணன் பிரேக் எடுத்துட்டு போனோம்னா எபிசோட்ல பார்த்துருப்பீங்க, ஒரே கத்து கனி, நீங்க கேட்டிருக்க மாட்டீங்களா, சபரி நீ புல்டோசர் மாதிரி மோதனடா ஏடா அப்படின்னு சொல்லி பயங்கரமா சண்டை செஞ்சிருப்பாப்ல. கேட்கறதெல்லாம் நியாயமா தான் இருக்கு, அப்படியே கேட்கறதெல்லாம் நியாயமா தான் இருக்குது. யாருக்கு சப்போர்ட் பண்ணி கேட்கிறாரு அப்படிங்கறத இங்க ஒரு பிரச்சனையா இருக்குது. ஒன்னு சொல்றதுக்கு இல்ல, மாமா அப்படித்தான் இருக்காப்ல. ஏன்னா மாமா விஜே பார் விட்டு தள்ளி வந்தாலும் விஜே பார் மேல ஒரு பாசத்துல தான் சுத்திட்டு இருக்காரு அப்படிங்கிறது உண்மை, பல இடங்கள்ல கவனிக்க முடியுது. அப்ப அண்ணன் எடுத்து போட்டு அடிக்கிறாப்ல, என்னடா வளர்ப்பை பத்தி பேசுறீங்க, அடுத்த வளர்ப்பை பத்தி பேச நீங்க யாரா அப்படின்னு மாதிரி அடிக்கிறாங்க. அதுல அண்ணன் வந்து நேத்து மாதிரி இன்னைக்கு ஒரு மெடிசன் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, நீ செஞ்சதை நீயே சாப்பிடு அப்படின்னு மாதிரி, நீ சொன்ன வார்த்தையை நான் உனக்கே திருப்பி சொல்றேன். என்ன வளர்ப்பு, என்ன இவனெல்லாம் இப்படி வளர்த்துருக்காங்க, என்ன இவனை இப்படி வளர்த்துருக்காங்க, சி இதெல்லாம் ஒரு வளர்ப்பா அப்படின்னு உன்னை பார்த்து சொன்னா நீ ஓகேவா இருப்பியா, நீ ஏத்துப்பியான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை பார்த்து கேட்கறாங்க. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் வளர்ப்பு டாபிக் எடுத்து தப்பு. ஏன்னா இதுக்கு முன்னாடி துஷாரை பார்த்து நினைக்கிறேன், ஆமா துஷாரை பார்த்து காமு மாமா சொல்லியிருப்பார், சாரி துஷாரை பார்த்து காமு மாமா ஒரு தடவை சொல்லியிருப்பாரு, என்ன வளர்ப்பு இது, என்ன பிராட்டப் இது அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாரு. அப்போ ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அப்போ வீட்டுக்குள்ள பஞ்சாயத்து வெடிச்சு எல்லாரும் சேர்ந்து நம்ம காமு மாமாட்ட சொல்லியிருப்பாங்க, நீ வளர்ப்பை பத்தி பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்ப காமு மாமா அடுத்த நாள் போயிட்டு நம்ம துஷார்கிட்ட மன்னிப்பு கேட்டிருப்பாரு, சாரிடா வளர்ப்பை பத்தி பேசினா உன்னோட அம்மா அப்பாவை மீன் பண்ணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாம போச்சு, நான் தெரியாம சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு சொல்லியிருப்பாரு. சொல்லிட்டு திருப்பி அதே டாபிக் எடுத்து பேசுறேன்னா அப்போ மாமா மண்டையில ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம். அடுத்தவங்க வளர்ப்பை பத்தி பேச இங்க யாருக்கும் தகுதி இல்லை. அப்படி பேச ஆரம்பிச்சா மாத்தி மாத்தி எல்லாரும் அடிச்சுக்கிட்டு உருள வேண்டிதான். ஆல்ரெடி இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 லிமிட்டே இல்லாம எல்லாத்தையுமே பேசிட்டு இருக்கீங்க. குப்பை மாதிரி தான் போயிட்டு இருக்கு. கெட்ட வார்த்தை போடுறீங்க, பாடி ஷேமிங் பண்றீங்க, கேரக்டரை தப்பா பேசுறீங்க, வளர்ப்பை தப்பா பேசுறீங்க, எல்லா விதமான கேவலமான கண்டென்ட்டே கொடுக்குற ஒரே ஒரு சீசன் இந்த சீசனா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி இந்த தப்பை முன்னாடி பண்ணிருக்கோம். அப்ப பண்ணப்போ தெரிஞ்சு புரிஞ்சு போய் சாரி கேட்டிருக்கீங்க. அப்ப திருப்பி அந்த தப்பை பண்ணலாமா? பண்ணக்கூடாதுல்ல. விக்ரம பார்த்து ரிட்டன் வளர்ப்புன்னு சொன்ன தப்பு தான். அது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பாருக்கு நல்ல அடி இருக்கும். ஏன்னா பார்வை பொறுத்த வரைக்கும் ஒரு டைலாக் சொன்னாங்க தெரியுமா, சார் விக்ரம பொறுத்த வரைக்கும் எப்பவுமே என்கிட்டே வந்து வன்மத்தை கொட்டுறாரு சார், என்கிட்டே எப்ப பார்த்தாலும் வந்து மோதிக்கிட்டு இருக்காரு சார்னு சொல்லி சொல்றாங்க. இது ரொம்ப தப்பு. அக்கா சும்மா நடிச்சிட்டு இருக்காங்க. நான் கவனிச்ச அக்கா தான் பல இடங்கள்ல விக்ரம வாலண்டியரா இழுப்பாங்க. விக்ரம் எங்கேயா நின்றுட்டு இருந்தாலும் சரி, விக்ரம் எங்கேயா பேசிட்டு இருந்தாலும் சரி, அக்கா சும்மா நாச்சுக்கும், ஏ வந்துட்டாப்பா வந்துட்டாப்பா, எப்பா நல்லா வந்துட்டாப்பா, நல்லா நடிப்பான், ஏ நல்லா வண்டா நீ அப்படின்னு சொல்லிட்டு வேனுக்குன்னே விக்ரம வம்புழுக்கிறது நம்ம அக்கா தான். எப்படி வேனுக்குன்னே விக்ரம வம்பிழுக்கிறது அக்கா தான். அக்கா விக்ரம வம்பிழுத்து அக்கா வேனுக்குன்னே வார்த்தைகளை விட்டுட்டு அதுக்கப்புறம் விக்ரம அடிச்சு போட்டோன்னே அதை வச்சு ஒப்பாரி வச்சுட்டு இருப்பாங்க. இப்போ கடைசியாக கூட இந்த வெள்ளிக்கிழமை நைட்டு பார்த்துருப்பீங்க, வீட்டுக்குள்ள அந்த ரேங்கிங் டாஸ்க் வச்சிருப்பாங்க. அப்போ ரேங்கிங் டாஸ்க் அப்போ கடைசி ஒரு 3 பேரை நிப்பாட்டி விட்டு அந்த 3 பேரை ஜெயிலில் போட்டிருப்பாங்கல்ல, எஃப்ஜே, திவாகர், விஜே பாரு. அப்போ 3 பேரை ஜெயிலில் போட்டிருப்பாங்க. அதுல எஃப்ஜே மட்டும் என்ன பண்ணிருப்பான்னா ஜெயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்லி வெளியே படுத்திருந்திருப்பான். அப்போ வெளியே படுத்திருந்த எஃப்ஜே சமாதானப்படுத்துறதுக்கு அந்த 3 ஜட்ஜஸ் அண்ட் வீட்டோட தலை 4 பேரும் வந்து சமாதானப்படுத்துவாங்க. உள்ள போடா, பிக் பாஸை மதிடா, எங்களை மதிக்க வேண்டாடா, தயவுசெய்து சொன்னா கேள்றா, ஜெயிலுக்குள்ள போடான்னு சொல்லி பேசும்போது அக்கா வேனுக்குன்னே விக்ரம கூட்டு சண்டை இழுப்பாங்க. வேனுக்குன்னு விக்ரம கூட்டு, விக்ரம் அங்க பேசுங்க விக்ரம், உங்களுக்கு தான் தைரியம் உண்டுல, நீங்க தான் ரொம்ப தைரியமான ஆளாச்சுல, உங்களோட தைரியத்தை அங்க காமிங்க, எஃப்ஜே கிட்ட போய் மோதுங்க, எதுக்கு எப்ப பார்த்தாலும் என்ன மட்டுமே எல்லாத்துலயும் சொல்லிட்டு இருக்கீங்க, இப்ப அங்க சொல்ல வேண்டியதுதானே, பயந்தாங்களே டேய் அங்க போய் நொட்ட மாட்டேன், என்கிட்ட மட்டும் தான் நொட்டுவியான்னு சொல்லிட்டு அக்கா ஏகப்பட்ட வார்த்தைகளை விட்டு விக்ரம்கிட்ட வம்பிழுத்திருப்பாங்க. அப்ப விக்ரம் அந்த இடத்துல அடிச்சு போட்டு போயிருப்பாப்ல, அது வேற எதுன்னு வச்சுக்கோங்களேன். விக்ரம் அந்த இடத்துல ஒரு மாதிரி கிண்டல் பண்ணிட்டு போயிருப்பாப்ல. விக்ரமுக்கு நம்ம ஒரு சின்னதா ஒரு அட்வைஸ் கொடுக்கலாம். விக்ரமுக்கான கிண்டல் எல்லாம் ஓகே தான் பேசுறதெல்லாம், ஆனா அந்த பாடி லாங்குவேஜை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கலாமோன்னு எனக்கு தோணுது. அது ரொம்ப ஒரு மாதிரி போகுது. அது அது என்னன்னா, ஓகே நீங்க கிண்டல் பண்றக்காண்டி அந்த மாதிரி ஒரு பண்றீங்க, ஆனா அந்த பாடி லாங்குவேஜை கம்மி பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த கிண்டல் பண்ற விஷயம் மட்டும் எங்களுக்கு தெரியும். ஓகே, ஆப்போசிட்ல இருக்க நபருக்கும் மொக்க கொடுத்த மாதிரி இருக்கும். ஆனா உங்களுக்கான அந்த பாடி லாங்குவேஜ் என்ன பண்ணுதுன்னா உங்களை மட்டுமே தப்பு சொல்ல வச்சிருது. ஸோ அந்த அந்த சண்டையில கூட விஜே பார்க்கு ஆப்போசிட்ல இவர் பயங்கரமா பேசியிருப்பார். என்னன்னா, நீ தான் பெரிய ஆளாச்சுல, நீ பெரிய ஆள் தான்ப்பா, நீ பெரிய நல்லவாதான்ப்பா, நீ ஜெயிலுக்குள்ள தானே உட்காந்துருக்க, அமைதி அங்கே உட்காந்துரு அப்படின்னு சொல்லிட்டு விஜே பார்வை போட்டு அடிச்சிருப்பார். ஆனா அதுக்கப்புறம் அவர் பண்ண ஒரு பாடி லாங்குவேஜ் தான் அதிகமாக பேசப்பட்டுச்சு. ஏன்னா ஒரு மாதிரி பண்ணுவார், ஓகேவா, அதுதான் அதிகமாக பேசப்பட்டுச்சு. ஸோ அந்த பாடி லாங்குவேஜை மாற்றிக்கிட்டாருன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ அந்த வகையில் அக்கா தான் பல இடங்களில் விக்ரம கூட்டு கூட்டு வம்பெழுத்துருக்காங்க. அக்கா வம்பெழுத்துட்டு இப்போ விக்ரம் தான் என்னை வந்து தேடி வந்து அடிக்கிறான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அக்காவுக்கு இதே வேலையாக போச்சு வரும். அக்காவே ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணுறது, அப்புறம் அக்காவே அந்த ட்ராமாலாம் எனக்கு ஒரு ட்ராமா ஆயிட்டுன்னு சொல்லிட்டு போய் உட்காந்துட்டு இருக்குது. இதே வேலையாக போச்சு. அடுத்ததான் அந்த சாப்பாடு மேட்ரு. சாப்பாடு மேட்டர்லாம் ஒரு சின்ன மேட்ரு தான், நான் கவனிச்ச ஒரு சின்ன மேட்ரு தான் ப்ரோ. என்னன்னா, ஒரு பவுலில் சொத்தோட சாம்பார் இருந்திருக்கு, கீழே இவ்வளோன்னு சாம்பார் இருந்திருக்கு. அப்போ இவங்க 2 பேரும் 3 பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்போ குழம்பு இருக்கான்னு கேட்டப்போ அக்கா இல்லைன்னு ஏதோ சொல்லிட்டாங்க போல. ஓகே, இல்லைன்னு சொன்னாங்களா இல்லை காட்டிட்டு கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்களான்னு தெரியல. இல்லைன்னு சொன்னதா தான் அந்த ஃபைட்டில் இருந்துச்சு. அப்போ இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க போல. அதுக்கப்புறம் பார்த்தா சிங்க்குள்ளே அந்த பவுலில் சொத்தோல இவ்வளோண்டு குழம்பு இருந்திருக்கு. அதை தூக்கி வச்சுட்டு நம்ம எஃப்ஜே, இங்கே பாருங்க குழம்பு இருக்கு, நான் கேட்டது கொடுக்கல, நாங்கள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல, எங்களுக்கு ரெண்டு டீஸ்பூன் வச்சிருந்துருக்கலாமே, எதுக்கு குழம்பு கொடுக்கல, எதுக்கு இவ சிங்கில் தூக்கி போட்டா, அப்போ நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு அவனோட சாப்பாடை கொட்டியிருப்பான். எப்படி அவனோட சாப்பாடை வந்து குப்பையில கொட்டியிருப்பான். அதுக்கு இன்னைக்கு எஃப்ஜேக்கு அடி விழும். ஏன்னா எஃப்ஜே ரொம்ப ஆட்டிடியூட் காமிக்கிறான் ப்ரோ. ஒரு மாதிரி தலையை தலை ஆட்டிட்டு இருந்த ஒரு மாதிரி தள்ளாடின தலை மாதிரி இப்படி இப்படி ஆட்டிக்கிட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கான். அவன் ஆட்டிடியூடே சரியில்லை. நேற்று சேதனை கூட 2-3 இடங்களை அடிச்சிருப்பாங்க, நீ என்ன வின் பண்ண ட்ரை பண்ணாத, உன் ஆட்டிடியூட் ஏன்ட்ட காமிக்காதன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் வச்சிருக்கான். இந்த சொத்தோட சாம்பாருக்கு அவன் சாப்பாடை குப்பையில கொண்டு கொட்டினது நியாயமா சொல்லுங்க. ஸோ அந்த வகையில் எஃப்ஜேக்கு இன்னைக்கு நல்ல ரோஸ்ட் இருக்கும், அக்காவுக்கு ரோஸ்ட் இருக்கு, காமு மாமாக்கு ரோஸ்ட் இருக்கு, எல்லாருக்கும் ரோஸ்ட் தான். இன்னைக்கான எபிசோடும் ரோஸ்ட் தான். கொஞ்சம் நார்மல் ஃப்ரையாக இருக்கும் காய்ஸ். நேற்று டீப் ஃப்ரையாக இருந்தில்ல, நல்லா கரிச்சு எடுத்தாப்புல. இன்னைக்கு கொஞ்சம் நார்மல் ஃப்ரையாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கும். ஆனால் கடைசியில் ஒரு பெரிய கோழியை பொரிப்பாங்க, அதுதான் நம்ம திவாகர். அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.